பூமாரி எங்க லட்சுமி? வெளியே காணல. காலேஜுக்கு ஏதோ செய்து கொண்டு போகணுமாக்கா, அதுக்குள்ள நிலம சாதனம் வாங்கணுமா. மைனியார் அவளை மட்டும் ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காவ. ஓ அப்படியா? ஆமா, செயினை போட்டுட்டு போறாளா எப்படி காலேஜுக்கு? போட்டுட்டு போறாளானியா? ஏக்கா, அது வாங்கின நாள்ல இருந்து என் முக கண்ணாடிக்கு முன்னாடியே தான் நிக்கியா. ஒரு நேரமும் அதை பார்த்து அவளுக்கு ஆசை தீரல. ஷால் அப்படி வச்சு பாத்துறியா, இப்படி வச்சு பாத்துறியா, செயினை மேலே தூக்கி போட்டு பாத்துறியா. எப்பா பாத்தியா, செயின் எல்லாம் போடுறதுக்கு அவள் மனசுல எவ்வளோ ஆசை இருந்திருக்கு. ஆமா ராணி அக்கா, இப்பதான் எனக்கு கொஞ்சம் மனசு சந்தோஷமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு பைப்ல தண்ணி வந்துச்சு, எடுத்தீங்களாக்கா? இல்ல லட்சுமி, நேத்தே மழை பெஞ்சில்ல, அப்பவே தண்ணி எல்லாம் நிறைய பிடிச்சி வச்சுட்டே மத்துக்க. அதானே பைப்ல இருந்து எடுக்கவே இல்லை. நீ எடுத்தியா? ஆமாக்கா, நான் வாசு போட்டு எடுத்தேன் பார்த்துடுங்க. ஒருத்தர் இன்னைக்கு தண்ணி எடுக்க வரல. சரி யாருமே எடுக்கலன்னு சொல்லிட்டு வாசை போட்டதுதான் உண்டு. உடனே கீதா வந்து நிக்கியா. கீதாவா? அவளுக்கு தான் வீட்டில் உண்டு இல்லையா, அப்புறமா வராளா? வந்தாக்கா, வந்துட்டு ரெண்டு மூணு குடம் எடுத்தா, ஏதோ ஜாட மாடையா ஏதோ புலம்பிக்கிட்டு இருந்தா. நான் அதில் ஒன்றும் சொல்லலை பார்த்துக்கிடுங்க. புலம்பிக்கிட்டு இருந்தாளா? யார ஏதாவது சொன்னாளா எப்படி? நீ வந்துட்டு கேட்க வேண்டியது தானே. அவ பாட்டுக்கு நடக்க நடக்க வாப்பாரிட்டு திரிஞ்சா. சரி நம்மளை சொன்னாலும் கேட்கலாம், பொதுவாக சொல்லும்போது நம்ம என்னத்தை கேட்கணும், நானும் ஒன்றும் சொல்லலை. ஓ அப்படியா? ம் சரி சரி. ஆக ஒரு 4 குடந்தாக்கா எடுத்துருப்பா. அப்புறம் அவள் எடுத்துகிட்டு போகிற அப்புறம் மறுபடியும் நான் வாசை தான் கொண்டு போட்டேன். வாஸ் போட்டு நானும் கொஞ்சம் போல தண்ணி பிடிச்சி பார்த்துடுங்க. நீ ஒன்றும் சொல்லாத, யாரையோ புலம்பிக்கிட்டு போட்டு நமக்கு என்ன. ஆமாக்கா. என்ன பாத்திமா, எங்க போயிட்டு வர? கடைக்கு போனேக்கா. என்ன ரெண்டு பேரும் வெளியே இருக்கிறியே? சும்மாதான் பாத்திமா. சரிக்கா சரி இருங்க, நான் வாரேன்க்கா. கீதா வேற ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு இருந்தா. கீதா கிட்ட போய் சொல்லுவோம். என்ன கீதா, உனக்கு என்ன கோபம்? எதுக்கு பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தா? சவுண்டு கேட்டாங்க நான் வந்தேன். ஏற்கனவே நான் லட்சுமி மேல இங்க கோவத்துல இருக்கேன்க்கா. அது தெரியாம அவகிட்ட ஒரு வேலையை சொன்னா அவ நீங்களே செய்யுங்கன்னு என்கிட்ட மாறி சொல்லியா. அதான் கோவம் சரியா வந்துச்சு, வச்சு கொடுத்துட்டேன். ஏன் கீதா இப்படி இருக்கா? லட்சுமிக்கு மேல கோவம்னா லட்சுமிகிட்ட காட்ட வேண்டியதானே. பாவம் மஞ்சு, பச்சை பிள்ளை, அதுகிட்ட ஏன் கோவத்தை காட்டிட்டு இருக்கா? ஆத்திரத்தை யாரு மேலே காட்டினாதானக்கா தீருது. இப்ப அவ தான் மாட்டினா, அதான் அடி கொடுத்தேன். நான் வரலனா பிள்ளைய சுக்கு சுக்கா எடுத்திருப்பா. பாரு இப்ப என் முழு கூட விளையாடிட்டு இருக்கா. ஏன் கீதா இவ்வளவு கோவப்படியா நீ? அவ்வளோ ஆத்திரமா இருக்குக்கா. வீடை சுத்தி எல்லா இடமும் சாணி ஸ்மெல்லா இருக்கு. சொன்னா யாரு கேக்கியா? இந்த லட்சுமிக்கு மேல வர ஆத்திரத்துக்கு எனக்கு. நீ கோவத்தை இங்க காட்டாத, லட்சுமி கிட்ட காட்டு. சும்மா இங்க இருந்துட்டு சத்தம் போட்டுருந்தா எந்த வேலையும் நடக்காது கீதா. மதியம் தண்ணி எடுக்க வந்திருந்தாக்கா, சாட மாடையா திட்டதான் செய்தேன். அவ வாயே திறக்கல. வாயை திறப்பா சரியா வச்சு கொடுக்கலன்னு பார்த்தேன். ஒரு வார்த்தை வாயை திறக்கலையே. குற்றம் உள்ள நெஞ்சு தானக்கா குறு குறுக்கும். குற்றம் உள்ள நெஞ்சு குறு குறுக்காது சரிதான். அவ ஊர்ல நீ யாரையோ சொல்லியா, நீ புலம்பிட்டு இருக்கியான்னு கூட நினைச்சிருக்கலாம் இல்லையா?
ஆமா பாத்தீங்களாக்கா? வாய்ப்பை மதியம் மாட்டினாக்கா, வச்சு கொடுத்துருக்க வேண்டியது, மிஸ் பண்ணிட்டேன். நீ வருத்தப்படாத, அவ எல்லாம் ஈஸியா மாட்டக்கூடிய ஆளுதான். பாத்துக்கலாம். கீதா, கீதா. என்ன பாத்திமா, அவளே டென்ஷன்ல இருக்கா, நீ வேற ஓடி வரா, ஏன்? என்னக்கா? கீதா, நீ லட்சுமி தேடிட்டு இருந்தா இல்லையா? லட்சுமி கேட்டு வாசல்ல தான் ராணி லட்சுமி இருக்காளுவ. வா போய் கேப்போம். அப்படியாக்கா? சரி வாங்க போலாம். பிரச்சனை பெருசா வரும் போலயா இருக்கு. மெதுவா எஸ்கேப் ஆகக்கூடிய வழியை பார்ப்போம். புஷ்பாக்கா வாங்கக்கா, நம்ம ஆத்திரத்தை அவளோட மேல காட்டுவோம். என்ன பேச்சு பேசினாலும் வாங்க. ஆ வரேன் கீதா, நீ முன்னாடி போ ரெண்டு பேரும். நான் போய் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு ஒரு இடத்துல ஒழுங்கா உட்காந்து விளையாடுங்கன்னு லைட்டா வார்ன் பண்ணிட்டு வந்துடுறேன், சரியா? எஸ்கேப் ஆவ பாக்குறா, விடக்கூடாதே. என்ன புஷ்பா, கீதா ஒரு பிரச்சனை இருக்கும்போது உனக்கு பிள்ளைகளை ஃபர்ஸ்ட் முக்கியம். ஆ, வா. அதுதானே. என்னக்கா என்ன சொல்றீங்க? ஐயோ அது இல்ல, அது இல்ல கீதா, நான் இந்த வரேன், நீங்க முன்னாடி போங்க, நான் இந்த வரேன். என்ன புஷ்பா, 24 மணி நேரமே கீதா கூட தான் இருந்துட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு பிரச்சனை சொன்னா பின் வாங்கலாமா? வா போய் கேப்போம், வா புஷ்பா. பாத்திமா பரட்ட மாட்டியா அப்படியா? எப்படி சமாளிக்கிறதுக்கு? புஷ்பாக்கா போலாமே, போலாம் போலாம், வாங்க போலாம். அது வா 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 கீதா, அவள போற முன்னாடி போயிரும். ஏக்கா நல்லா பாத்துட்டு வந்தீங்க இல்லையா? ரெண்டு பேரும் மட்டும் தானே இருக்காளுவ, மற்றவங்க கேங் ஒன்றும் இல்லையே? யாருமே இல்ல, ரெண்டு பேரும் மட்டும்தான் இந்த கதை பேசிட்டு இருக்காளுவ. நானும் கூட நின்று பேசிட்டு தானே வந்தேன். வாங்க, இன்னைக்கு தீந்தாளுவ. வாங்கக்கா. மாடு வளர்க்கவா தான் வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கணும். ஊருக்கெல்லாம் சாணியை கழுவி விட்டுட்டு அவ மட்டும் மனத்திலே இருக்கா. நான் பாட்டுக்கு சிவனேன்னு போயிருப்பேன், என்னையும் இழுத்துட்டு போறாளுவ. ச்சே, இவளுக சகவாசத்தை முதல்ல கட் பண்ணணும். புஷ்பாக்கா கூடயே வாங்க. ஆ இந்த வரேம்மா, வரேன் வரேன் வரேன். சரி லட்சுமி, நான் இனி கிளம்பி என்னம்மா, இப்ப சங்கீதாவுக்கு அப்பா வருவாவ, சாப்பாடு கொடுக்கணும், நான் போறேன் என்னம்மா. ஆ சரிக்கா. லட்சுமி, ஒரு 3 மணிக்கு போல அந்த சைடு வா. என்ன லட்சுமி, கொஞ்சம் போல சத்து மாவு இருந்துச்சு பார்த்துக்க, தாரேன்னா. ஆ சரி ராணியக்கா, நான் அப்புறமா வாரேன். சரி லட்சுமி, அப்ப பாரேனா. ஆ சரிக்கா. என்னம்மா மூணு பேரும் சேர்ந்து வந்திருக்கிறிய? அட என்ன மூணு பேரும் சேர்ந்து வந்திருக்கிறிய? பாத்திமா நீ எனக்கு மேலே ஏறி நிக்க? இல்லக்கா கொஞ்சம் கட்டையா இருக்கேன் இல்லையா, அதான் மேலே ஏறி நிக்க பார்த்துக்கிடுங்க. என்ன காரணம் இல்லாம வர மாட்டீங்களேம்மா? என்ன காரணம் இல்லாம வர மாட்டோம் தான். எங்களை சும்மா சும்மா வர வைக்கிறதே நீங்க தான். நாங்க என்ன வேலை வெட்டி இல்லாமல் இங்க இருந்துட்டு இருக்கோம்? நீ வேலை வெட்டி செய்துட்டு இருக்கிறியா, வெட்டி வேலை செய்துட்டு இருக்கிறியான்னு யாருக்கு தெரியும் கீதா? நீ வந்த விஷயத்த மட்டும் சொல்லு, சும்மா சாடை வச்சு பேசிட்டு இருக்காத. சாடை வச்சு பேசணும்னா இங்க பாருங்க, எதுனாலும் எனக்கு டைரக்டா பேசக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு, தைரியமா இருக்கு, புரியுதா? இந்த ஜாடை வச்சு பேசுற அவசியம் இல்லை எனக்கு கிடையாது. லட்சுமி கொஞ்சம் பொறு. என்ன கீதா என்னாச்சு? மூணு நேரமா வந்திருக்கிறியே, கேட்டா சொல்ல மாட்டேங்கிறியே, என்ன பிரச்சனை சொல்லு புஷ்பா, கேக்கியாவில்லையா சொல்லு. குறுக்கி நம்மளை மாட்டி விட்டுட்டு அவன் மேலே ஏறி நிக்க.
ம். சும்மா சும்மா வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது. என்ன வீட்டு கழுவி அப்படியே என் வீட்டுல இருந்து விடுவீங்களா எப்படி? வீட்டை கழுவி உன் வீட்டுல விட்டனா? யார சொல்லியா? என்ன மழையோட மழைய கலக்கி விட்டு கழுவி விட்டா எதுவும் கண்டுபிடிக்க முடியாது தெரியாது நினைச்சியலோ? அதானே, அவ மணத்தை கண்டுபிடிக்கிறதுல மோப்ப சக்தி நாயை விட பெரியவளாகும். எக்கா, சாரி சாரி கீதா, சாரி, ஒரு ஃப்ளோவில் வந்துட்டு. அப்படியே கழுவி எல்லா வீட்டுக்கும் தள்ளிடணும். தான் வீடு மட்டும் சுத்தமா மணமா இருந்தா போதுமோ? ஆ? ஏ, மழை தண்ணிக்கு என்ன அணை போட்டா நான் தடுக்க முடியும்? ஆ, உன் வீட்டுக்கு வந்தா நான் என்ன பண்ண முடியும்? எல்லாரும் வீட்டுக்கு தான் மழை தண்ணி வருது. வாசகம்தான், எல்லாரும் வீட்டுக்கு தான் மழை தண்ணி வருது. ஏன் எல்லாரும் வீட்டுக்கும் சாணி கலந்த தண்ணியுமா சேர்ந்தா போகுது? என் வீட்டுக்கு மட்டும் ஏன் வருது? உன் வீட்டுக்கு வருதுன்னா முதல்ல காம்பவுண்டை கட்டு, புரியுதா? அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து சண்டை போட்டு நிக்காத. சும்மா இரு லட்சுமி. இங்க பாருங்க, நான் காம்பவுண்டை கட்டணுமா எடுக்கணுமா நீங்க சொல்லிட்டு இருக்காதுங்க. உங்க வீட்டு தண்ணி வெளியே வராம நீங்க தான் பாத்துக்கணும். ஏன் நீங்க காம்பவுண்ட் கட்டணும் என்ன? இங்க பாரு, சும்மா பேசிட்டு இருக்காத பாத்துக்க. நானும் பொறுமையா போவோம் பொறுமையா போவோம்னு பார்த்தா ஓவரா என்ன பேச வச்சிடாத கீதா. வேலையும் ஜோலி பார்த்துட்டு கிளம்பு. எல்லா தப்பையும் இவங்க பண்ணுவாங்களாம். நியாயம் கேட்டு வந்து நான் என் வேலையும் ஜோலி பார்த்துட்டு கிளம்பணுமா? இங்க பாருங்க, உங்க உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் கிடையாது, புரியுதா? நான் கீதா. நீ கீதாவோ கீய தரலையோ அது எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உன் வீட்டுக்கு என் வீட்டில் உள்ள தண்ணி வருதுன்னா நீ முதல்ல காம்பவுண்டு கட்டு. அதை விட்டுட்டு சும்மா என்கிட்ட வந்து சண்டைக்கு வராதன்னா. தெருவில் தண்ணி போனா சண்டை, எங்க போனாலும் சண்டைக்கு வந்து நிக்கியா. அப்ப நான் என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்னு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காதுங்க. தயவு செய்து இந்த வீட்டை காலி பண்ணிட்டு எங்கேயாவது போயிருங்க. இருக்க முடியாத மனுஷன். இங்க பாரு கீதா, உன் வீட்டுக்கு ஸ்மெல் வருதுன்னா நீ காலி பண்ணிட்டு போ பாத்துக்க. சும்மா அவளை ஏதாவது சொல்லிட்டு இருக்காத. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு எவ்வளவு தெனாவெட்டா பேசுறியே. ராணியக்கா, இதுல நின்னா நமக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். நீங்க வாங்கக்கா போலாம். அவ தனியா நின்னு கொலைச்சிட்டு நிக்கட்டு. ஆ லட்சுமி, தைரியம் இல்லாம எதுக்கு இப்படி ஓடணும்? யாரு தைரியம் இல்லாம ஆளு கூட்டிட்டு வந்தாவ்ளோ? பயந்தாங்கோலிங்க. என்ன கீதா இப்படி ஓடி போயிட்டாளுவ? ஆமா, எல்லாம் போன பிறகு என்கிட்ட கேளுங்க என்ன கீதா நொந்த கீதானே. ச்சே, பாருங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் பேசுறாங்க. நீங்க என்ன எதுக்கு வாயை மூடிக்கிட்டே நிக்கிறிய? நீ தானே கீதா எல்லாத்துக்கும் பேச எனக்கு ஒரு வாய்ப்பு விடு வாய்ப்பு விடுன்னு கேப்பா. அதான் ஒன்று நான் வாய்ப்பு கொடுத்து பார்த்தேன். நான் புஷ்பா பேசுவான்னு நினைச்சேன். ஆ நான் பேசியிருப்பேன் கீதா. நீ முன்னாடி நின்னு பேசும்போது நான் பேசுறது நல்லா இருக்காது பத்தியா? அதான் நான் ஒரு ஸ்டெப் பின்னாடி நின்னேன். ஆ ஊனா எல்லாரும் ஒவ்வொரு காரணத்தை மட்டும் கிளியரா சொல்லிடுங்க. ச்சே. பாத்துக்கிட்டியேண்ணா. என்ன சண்டை பெருசா வெடிக்கன்னு பார்த்தா புஷ்ஷுன்னு போயிட்டு. சரி பாப்போம், இனி அடுத்த சண்டை வராமலா இருக்கும், பாத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.